சின்னஞ்சிறு பாதமெடுத்து ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா. சின்னஞ்சிறு பாதமெடுத்து ஆடிவா ஆடிவா, சிங்கார வேலுடனே ஓடிவா ஓடிவா. சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடிவா. சின்னஞ்சிறு சிவகுமார ஓடிவா வேலவா வடிவேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா. ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா வடிவேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுமலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அருணகிரிநாதர் அருளிய இருநூத்தி பதினைந்து திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்கவிருப்பது முப்பத்தி நாலாவது தலமாக உத்திரமேரூர் தல திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இந்த தலமும் வந்து எங்கன்னா தொண்டை நாட்டில் அமைந்த தலம்தான் இது. ரொம்ப அற்புதமாக இந்த தலத்தில் வந்து முருகப்பெருமான் கருவறையில் பார்த்திங்கன்னா சிவபெருமானும், ஏன்னா சிவ சிவபெருமானை வந்து முருகன் வழிபட்ட ஒரு திருத்தலம். மிக பழமையான திருக்கோவில் இது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு மேலான திருக்கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து காஞ்சிபுரம் த்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த கோவில். ஆலய வளாகத்திற்கு பெரிய பெரிய பார்த்திங்கன்னா ஒரு மெரி பெரிய திருக்குள தீர்த்தம் இருக்குது. கொஞ்சம் வந்து பெரிய கோயில். வெளிப்பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா சுவாமி ஐயப்பனுக்கு மட்டும் ஒரு சிறு சன்னதி வந்து இருக்குது. இங்கே வந்து காசிப முனிவர் அவரோட தவத்தை காத்து அவருக்கு அருள் புரியும் வண்ணம் இந்த தலமூர்த்தி பார்த்திங்கன்னா திருக்கை வேலால் ரெண்டு அசுரர்களை வந்து சம்ஹாரம் புரிந்துள்ளார் அப்படிங்கிறது இந்த கோவில் தலபுராணம் வந்து தெரிவிக்கிறது. எனவே இது வந்து காசிப முனிவரோட தவத்தை காக்க முருகப்பெருமான் அருள் புரிந்த தலம். அப்புறம் மூல கருவறையில் பார்த்தோம்னா அவங்க முருகப்பெருமான், அதாவது பாலசுப்பிரமணியர் என்று வழி அழைக்கப்படுகிறார். அந்த ஆறடி உயர திருமேனி நின்ற திருக்கோலத்தில் சுவாமி வந்து ருத்ராட்ச மாலை திருமார்பில் போட்ட மாதிரியும் முப்புரி நூலும் சிவபூஜை செய்கிற நிலையில் இருக்கும். சிவஞானமே திருவா திருவுருவாய் ரொம்ப அற்புதமாக இந்த தலத்து பாலசுப்பிரமணியன் இருக்கிறார். இவர் பூசித்த அந்த சிவலிங்கம் வந்து கருவறையில் வலபுற வலதுபுறத்தில் இருக்கும். அதே மாதிரியே முருகப்பெருமானுடைய அந்த வலது திருக்கரம் வந்து சற்றே வலதுபுறம் சாய்ந்த நிலையில் இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சிவம் தான் பரம் அப்படிங்கிற காட்டும் விதமாக அமைந்துள்ள ஒரு அற்புதமான காட்சி தருகின்ற பாலசுப்ரமணிய பெருமான் இந்த உத்திரமேரூர் தலத்தில் இருக்காங்க. இந்த தலத்தில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இருநூறு மறையோர்கள் சிறப்புற்று விளங்கியதாக அருணகிரியார் வந்து அவருடைய திருப்புகழை பதிவு செய்கிறார். நான்கு திருப்புகழ் வந்து இந்த கோவிலில் வந்து அருளியிருக்கிறார். மற்றும் வந்து தில்லை மூவாயிரம் அந்தணர்களை மாதிரி இங்கே ஆயிரத்தி இரநூறு மறையோர்கள் வந்து சிறப்புற்று விளங்கி இருக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த முருகப்பெருமான் திருக்கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு சுந்தர வரதராஜ பெருமாள் ஆலயம் வந்து இருக்குது. எனவே பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் முருகப்பெருமான் அருகில் கருவறையிலே சிவபெருமான், நாராயணமூர்த்தி, இந்த மாதிரி எல்லா அனைத்து தெய்வமும் அமைந்த ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில். தொடர்ந்து வந்து நம்ம இன்றைக்கி இந்த தல தரிசனம் மற்றும் இந்த தலத்தோட திருப்புகழை வந்து நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு நிறைவாக எப்பொழுதும் போல் எம்பெருமானுடைய தரிசனத்தையும் பார்க்கலாம். தனன தனன தன தான தனன தனன தன தான தனன தனன தன தான தன தான. சுருதி மறைகள் இரு நாலு திசையில் அதிபர் முனிவோர்கள் துகளில் இருடி எழு பேர்கள் சுடர் மூவர். சுருதி மறைகள் இரு நாலு திசையில் அதிபர் முனிவோர்கள் துகளில் இருடி எழு பேர்கள் சுடர் மூவர். சொலவில் முடிவில் முகியாத பகுதி புருட நவநாத தொலைவில் உடுவின் உலகோர்கள் மறையோர்கள். சொலவில் முடிவில் முகியாத பகுதி புருட நவநாத தொலைவில் உடுவின் உலகோர்கள் மறையோர்கள். அரிய சமயம் ஒரு கோடி அமரர் சரணர் சத கோடி அறியும் அயனும் ஒரு கோடி இவர் கோடி. அரிய சமயம் ஒரு கோடி அமரர் சரணர் சத கோடி அறியும் அயனும் ஒரு கோடி இவர் கூடி.
அரிய அரிய அறியாத அடிகள் அரிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. அரிய அரிய அறியாத அடிகள் அரிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. வரைகள் தவிடு பொடியாக நிருதர் பதியும் அழிவாக மகர சலதி அலராக முதுசூரும். வரைகள் தவிடு பொடியாக நிருதர் பதியும் அழிவாக மகர சலதி அலராக முதுசூரும். மடிய அழகை நடமாட விஜய வனிதை மகிழ்வாக மவுலி சிதறி இறை தேடி வருநாய்கள். மடிய அழகை நடமாட விஜய வனிதை மகிழ்வாக மவுலி சிதறி இறை தேடி வருநாய்கள். நரிகள் கொடிகள் பசியார உதிர நதிகள் அழைமோத நமனும் வெறுவி அடிப்பேன மயிலேறி. நரிகள் கொடிகள் பசியார உதிர நதிகள் அழைமோத நமனும் வெறுவி அடிப்பேன மயிலேறி. நளின உபய கரவேளை முடுகு முருக வடமேரு நகரில் உறையும் இமையோர்கள் பெருமாளே. நளின உபய கரவேலை முடுகு முருக வடமேரு நகரில் உறையும் இமையோர்கள் பெருமாளே. அரிய அரிய அறியாத அடிகள் அரிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. நளின உபய கரவேலை முடுகு முருக வடமேரும் நகரில் உறையும் இமையோர்கள் பெருமாளே. நகரில் உறையும் இமையோர்கள் பெருமாளே. அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. ஏ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த திருப்புகழ் வந்து படிக்கும் குழந்தைகள் அறிவு மென்மேலும் நன்றாக வளரவும் மற்றும் வந்து யமபயம் நீங்கவும் அருளிய திருப்புகழ். இந்த திருப்புகழ் பாடினோம்னா நமக்கு இந்த ரெண்டும் யமபயம் இல்லாமலும் படிக்கும் குழந்தைகளுக்கு நன்றாக படிப்பு வரவும் அது ஒரு அற்புதமான திருப்புகழ். அருணகிரிநாதர் வழங்கிய உத்திரமேரூர் திருப்புகழ்.